இதுதான் உங்கள் முன்னால் இருக்கிற தேர்வு. நீங்கள் பன்றி மாதிரி இருக்கணுமா, இல்லை பால் கொடுக்குற பசுவாக இருக்கணுமான்றது தான். நான் கொடுக்க விரும்புகிறேன் கொடுக்க விரும்புகிறேன் கொடுக்கறது சிறந்தது. இல்லை இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்ககிட்ட கொடுக்க என்ன இருக்குது? உயிராக இருக்கிறது எதுவாக இருந்தாலும், அழகாக இருக்கிறது எதுவாக இருந்தாலும், பேரானந்தமாக இருக்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களால் பெற மட்டும்தான் முடியும், கொடுக்க முடியாது.
On a certain day,
ஒரு நாள் பன்றி மாட்டுக்கிட்ட போய், நீ பால் கொடுக்குறன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் நான் இறைச்சி கொடுக்குறேன். ஏன் உன்னை மட்டும் எல்லாரும் இவ்வளோ அன்பை பார்த்துக்கிறாங்க, நல்லா நடத்துகிறாங்க, என்ன ஏன் அப்படி நடத்தலைன்னு கேட்டுச்சு. மாடு கருணையோட பன்றியை பார்த்து, நான் உயிரோடு இங்கே இருக்கும்போதே பால் கொடுக்குறேன்னு சொல்லுச்சு. இதுதான் உங்கள் முன்னால் இருக்கிற தேர்வு. நீங்கள் பன்றி மாதிரி இருக்கணுமா, இல்லை பால் கொடுக்குற பசுவாக இருக்கணுமான்றது தான். உயிரோடு இருக்கும்போதே கொடுக்கணுமா, இல்லை உங்ககிட்ட இருந்து எதையாவது எடுத்துக்க மற்றவங்க நீங்கள் இறந்து போகிறதுக்காக காத்திருக்கணுமா? நான் என்ன கொடுக்கணும்? நீங்கள் என்ன கொடுக்கணுன்றதை பற்றி நான் பேச விரும்பலை. யாரையும் அவங்க இதை தான் கொடுக்கணுன்றதில் நான் சொல்லலை. ஆனால் உங்களுக்கு எது மதிப்பாக இருக்கோ அதைத்தான் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு மதிப்பே இல்லாத ஏதோ ஒன்றை கொடுத்தா அது கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு எது விலை மதிப்பில்லாததோ, எது முக்கியமோ அதைத்தான் கொடுக்கணும். உங்களுக்கு பயன் இல்லாதது எதுவோ அதை தான் கொடுக்குறீங்க. அப்படி இல்லை, அது கொடுக்கறது இல்லை, அது வெறும் தந்திரம். சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்க பார்க்குற மாதிரி. நீங்கள் இப்படி ஒரு மனநிலையோட சொர்க்கத்துக்கு போனால் அங்கே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரியும், அது ஒரு சிறந்த இடமா இருந்தால் அது உங்களை ஏளனமாக பார்க்கும். நான் எப்போதும் பார்த்துருக்கேன், எப்போ உங்களுக்கு மனசு அழுக்காக இருக்கோ, அப்போது உங்களை மாதிரி இல்லாத மக்கள் கூட நீங்கள் இருக்கும்போது எல்லாரும் உங்களை பார்த்து கேலி செய்கிறது மாதிரி தெரியும். எல்லாரும் உங்களை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு தோணும். எல்லாரும் இப்போது உங்களை பற்றி ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. இதுதான் மக்கள் எல்லாரும் படுற பெரிய துன்பம். அப்போது சொர்க்கம்னு ஒன்று சிறந்த இடமா இருந்தால் எனக்கு அங்கே போக எந்த ஆசையும் இல்லை. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கவும் நான் முயற்சி பண்ணல. நீங்கள் நல்லவங்கன்னு காட்டி சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அது ஒரு சிறந்த இடமா இருந்தால் இப்படிப்பட்ட சூழ்ச்சியான மனசு தான் அங்கே ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் உங்களை மாதிரியானவங்க மட்டும்தான் அங்கே இருக்காங்கன்னா இன்னும் அதிகமாக கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உங்களை மாதிரி பத்து பேர் இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் கணக்கு வச்சுருக்கவங்க கூட நீங்கள் வாழ்ந்தால்
Where for everything there is a calculation,
அதில் நீங்களும் ஒருத்தராக இருந்து உங்களை மாதிரி பத்து பேர் இருந்தால் எவ்வளோ மோசமாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆமாம். அப்போது உங்களுக்கு விலை மதிப்பில்லாததை கொடுக்கறதுன்னா மனிதனுக்கு எது ரொம்ப விலை மதிப்பில்லாதது? அவங்களோட உயிர், அவங்களோட சுயம்தான் ரொம்பவும் விலை மதிப்பில்லாதது. அதனால யாராவது தன்னையே கொடுக்க முடிவு செய்கிறாங்கன்னா பையில இருக்கிறது இல்லை, உடலில் இருக்கிறது இல்லை, மனசில் இருக்கிறது இல்லை, தன்னையே கொடுக்கறது. எது ரொம்பவும் விலை மதிப்பில்லாததோ அதை பகிர்ந்துக்க தெரிஞ்சிருந்தா அப்புறமா மக்களை பற்றி நமக்கு தெரியாது. நீங்கள் மக்களோட கவனத்துக்காக இயங்குறீங்க, அவங்களோட பாசத்துக்கும் அன்புக்கும் இயங்குறீங்க.
affection and love, because
ஏன்னா இந்த மரங்களை எல்லாம் உங்களோட காதல் கொள்ள வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியல.
you do not know how to make.
நீங்கள் நடந்து போகிற புல்ல உங்களை மெதுவாக தடவி ஆசீர்வதிக்க வைக்கிறது எப்படின்னு தெரியல. நீங்கள் சுவாசிக்கிற காற்று உங்களோட ஒன்றாக வைக்கிறது எப்படின்னு தெரியல. நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்கள் உள்ளே போய் உங்களோட ஒரு பகுதி ஆகணும்னு ஏங்க வைக்கிறது எப்படின்னு தெரியல. இதெல்லாம் ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்குது. கேள்வி என்னன்னா, நீங்கள் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கீங்களா இல்லையான்றது தான். எப்படியும் இதெல்லாம் நடக்குது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள் உடலோட ஒரு பாகமாக மாறுது. நீங்கள் சுவாசிக்கிற காற்று உங்களை உயிரோட வச்சிருக்கு. மரத்தோட வெளிமூச்சு தான் உங்கள் உள்மூச்சு. இதெல்லாம் புதுசாக நடக்கிற விஷயம் இல்லை. இது எப்பவுமே ஒரு உயிரோட்டமான செயல்முறையாக நடந்துகிட்டே இருக்கு. கேள்வி என்னன்னா, நீங்கள் உற்சாகமாக விழிப்புணர்வாக அதை ஏற்றுக்க தயாராக இருக்கீங்களான்றது தான். அப்படி இருந்தால் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு பேரானந்தமாக இருக்கும். அப்புறம் யாரோட கவனத்தையும் பாசத்தையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்க லைனில் நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு செப்டிக் டேங்க்கில் விழுந்தால் கூட செத்தப்புறம் தான் வந்து கொடுக்குற பன்றி மாதிரி ஆகிடாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கும்போது, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது, உங்களுக்கு முக்கியமாக தெரியும் போது கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியம்.
That's what is most important.
அப்போ நான் கொடுக்கணுமா? நான் கொடுக்க விரும்புகிறேன், கொடுக்க விரும்புகிறேன். கொடுக்கறது சிறந்தது. இல்லை இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்ககிட்ட கொடுக்க என்ன இருக்குது? நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா உயிரே உங்களுக்கு தானமாக இலவசமாக கொடுக்கப்படுது. நீங்கள் சும்மா வாங்கிக்க மட்டும்தான் கற்றுக்கணும். கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? வெறும் கையோடு வந்தவங்க என்னத்தை கொடுக்க முடியும்? இங்கேருந்து எதையாவது எடுத்து இங்கே வைக்கிறது, இங்கேருந்து எதையாவது எடுத்து அங்கே வைக்கிறது, அங்கேருந்து ஏதாவது எடுத்து இங்கே வைக்கிறது. இவ்வளோ தான் உங்களால் செய்ய முடியும். எங்கே தேவையோ அங்கே வைக்கிறது, அவ்வளோதான் செய்ய முடியும். நீங்கள் ஏதாவது முதலீட்டோடு வந்தீங்களா? ம் நீங்கள் வெஞ்சர் கேபிட்டலிஸ்டாக என்ன? இந்த பூமிக்கு வந்தப்போ உங்கள் சொந்த முதலீட்டோடு வந்தீங்களா? ஒன்றும் இல்லாமல் தான் வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் யார், எதை கொடுக்க முடியும்? உங்ககிட்ட என்ன இருக்குது கொடுக்க? எதையாவது ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்க முடியும். சரியான இடத்துல வச்சு சரியான இடத்துல வைக்கிறதால கிடைக்கிற சந்தோஷத்தையும் நிறைவையும் பெற முடியும். உயிராக இருக்கிறது எதுவாக இருந்தாலும், அழகாக இருக்கிறது எதுவாக இருந்தாலும், பேரானந்தமாக இருக்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களால் பெற மட்டும்தான் முடியும், கொடுக்க முடியாது. நன்றியோடு பெற கற்றுக்கிட்டீங்கன்னா அதுதான் உன்னதமான கொடை. மக்கள் கொடுக்கறத பெரிய விஷயமாக்கி அவங்க கொடுக்கறதா நம்பிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீங்கள் பகிர்ந்துக்க முடிஞ்ச ஒரே விஷயம், பகிர்தல்னு சொல்ல முடிஞ்ச ஒரே விஷயம் உங்களையே பகிர்ந்துக்கிறது தான். மற்ற எல்லாமே இந்த பூமியிலேருந்து எடுத்துக்கிட்டது. இங்கேருந்து எடுத்து அங்கே வச்சா அது கொடுக்குறதா? அது கொடுக்கறது இல்லை. அது வெறும் புத்திசாலித்தனமாக வாழ்கிறது, அவ்வளோதான். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பகிர்ந்துக்கிட்டதை கொடுக்கறதுன்னு சொல்ல முடிஞ்ச ஒரே விஷயம், அது உங்களுக்குள்ளே இருக்கிற உயிரையே பகிர்ந்துக்கிறது தான். இந்த வாய்ப்பு, இந்த சிறப்புரிமை, அதாவது நீங்கள் யாருன்னு சொல்கிறத மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க முடிகிற சாத்தியத்தை எல்லாருக்கும் வழங்கணுன்றது தான் எங்களோட விருப்பம். ஏன்னா அதுதான் வந்து உண்மையான கொடை.
That's the only act that you can,
கொடுக்கறதுன்னு சொல்ல முடிஞ்ச ஒரே விஷயம் அதுதான். மற்ற எல்லாமே போக்குவரத்து தான் இல்லையா? வெறும் இடத்த மாற்றுறது தான் இல்லையா? இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. ஏன்னா நீங்கள் எதையும் கொண்டு வரல, எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு. இடம்தான் மாறிக்கிட்டே இருக்குது. உங்களோட இதுன்னு நினச்ச ஏதாவது ஒன்று அவங்க வீட்டில் வச்சிங்கன்னா அந்த வீடு உங்களுடையதாக ஆகிடுது. ஆமாவா இல்லையா? அப்படித்தானே? நீங்கள் இந்த உலகத்தை ஒன்று போர் செஞ்சு கைப்பற்றலான்னு பார்க்கலாம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இது வரைக்கும் யாராலுமே அப்படி செய்ய முடியல. அது முடியாதுன்னு இல்லை, முடியும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இதுவரை யாராலையும் முடியல. உலகத்தை கைப்பற்ற இன்னொரு வழி, இணைச்சிக்கிற தன்மையால் இங்கே உட்காந்துக்கிட்டே உலகத்தை உங்களோட தான் ஆக்கிக்கலாம். இதுதான் புத்திசாலித்தனமான வழி. நிச்சயமாக வெற்றிகரமாக விஷயங்களை செய்கிறதுக்கான வழி. இணைச்சிக்கிற தன்மையால் இந்த உலகமே உங்களோட தான். ஆனால் நான் எல்லாரையும் சுவாசிக்க விடுறேன், சாப்பிட விடுறேன், என்ன வேணும்னாலும் செய்ய விடுறேன். இதுதான் கொடுக்குறது. கொடுக்கறதோட சந்தோஷத்தை அனுபவிங்க. ஏன்னா அது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் எல்லாரும் என் உலகத்தில் வாழலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எவ்வளோ வேணும்னாலுமே சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
because we have no issue.
ஏன்னா எதையும் எடுத்துகிட்டு ஓடிட முடியாது.
நீங்கள் எடுக்கிற எதையும் கொஞ்ச நேரத்தில் திருப்பி போட்டுடுவீங்க. அப்போ எனக்கு என்ன பிரச்சனை? என் உலகத்தில் நீங்கள் வாழலாம், பிரச்சனையே இல்லை. உங்களால் எதையாவது எடுத்துகிட்டு போயிட முடியுமா? நீங்கள் அப்படி ஒரு திறமையான திருடனாக இருந்தாலும் நாங்கள் இன்னும் சந்தோஷப்படுவோம். ஏன்னா நீங்கள் அது எங்கே எடுத்துகிட்டு போனாலும் அதுவும் எங்களோட தான் ஆயிடும். இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்லை. இதுதானே ஒரு யோகியோட அனுபவம். யோகின்றவங்க இந்த முழு பிரபஞ்சத்தையும் தன்னோட ஒரு பகுதியாக பார்க்குறவங்க. ஒரு ஒன்றிணைவு நடந்திருக்கு. இதுதான் யோகத்தோட அடிப்படை நோக்கமே, இந்த ஒன்றிணைவு அடையிறது. நீங்கள் இங்கே உட்காந்தீங்கன்னா எல்லாமே உங்களோட ஒன்றா இருக்கும். அது உங்களோடது கூட இல்லை, அது நீங்கள் தான். இப்போ நீங்கள் கொடுக்கலாம், எல்லாமே உங்களோடது தான். அவங்கள எடுத்துக்க விடலாம். எது நல்லது? நீங்கள் கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க, இல்லைன்னா அவங்களுக்கு வேணுன்றது எடுத்துக்க விடுறீங்க. எல்லாருக்கும் என்ன வேணுமோ அதை எடுத்துக்க விடுங்க. நமக்கு எந்த பயமும் இல்லை. அவங்க அதை உபயோகிச்சுட்டு எப்படியும் திருப்பி வச்சிருவாங்க. சிலர் மென்மையாக உபயோகிப்பாங்க, சிலர் முரட்டுத்தனமாக உபயோகிப்பாங்க. ஆனால் எல்லாரும் திருப்பி வச்சிடுவாங்க. யாரும் அதை எங்கேயும் கொண்டு போக முடியாது.